மணி மந்திர ஔஷதம் என்றால் என்ன?
நம்முடைய முன்னோர்கள் ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நோயை தீர்ப்பதற்காக கண்டுபிடித்திருக்கக்கூடிய வழிமுறைகள் மூன்று. மணி, மந்திர, ஔஷதம். மணி என்பது நவரத்தன கற்களை குறிக்கும். நவரத்தனங்கள் என்று சொன்னால் வெவ்வேறு கலரில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ். அந்த ஸ்டோன்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வியாதியை போக்கும் குணம் உண்டு. அது மட்டும் இல்லை, தேவதைகளுக்கும் கிரக தேவதைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நவரத்ன கல் இந்த க க இந்த கலரில் போட்டுக்கிட்டால் அந்த தேவதையை திருப்திப்படுத்தலாம் அப்படிங்கிறதும் உண்டு. அதனால் இந்த கிரகங்களுடைய பாதிப்புனாலையும் வியாதி வருது. இப்போ அந்த கிரகத்திற்கு பிடித்த கலர் அதில் ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்க, அந்த கிரகம் அந்த வீட்டில் அந்த வைக்கும்போது அதுக்கு ஒரு தானியத்தை உபயோகப்படுத்த, அந்த நவக்கிரக பூஜையிலேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். அதனால் விதவிதமாக பல பேர் பல இன்றைக்கி வியாபாரிகள்லேயே பல பேர் இந்த மாதிரியான நவரத்தன மோதிரங்கள் அந்த வியாபாரம் பண்ணுறாங்க. உன்னுடைய ஜோசியர் என்ன சொல்லியிருக்கார், எந்த கல்லை போட்டுக்கிட்டால் நல்லதுன்னு அந்த கல்லை வாங்கி போட்டுக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் நம்ம மணி. மணியின் மூலமாக இது பல பேருக்கு இதில் நிறைய குணமாக இருக்குது. அதனால் அவர்கள் நம்புகிறார்கள். அது ப்ராக்டிக்கலாகவே அதை செய்து பார்த்து உபயோகப்பட்டு எனக்கு அதில் பலன் இருந்திருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கிறார்கள். மணிகளைப் போலவே தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்கள் அதுவும் கூட உண்டு. அதனால் இவர் வெள்ளி மோதிரம் போடணும், இவர் வந்து இந்த செம்பு மோதிரம் ஒன்றுமே இருக்காது, ஒரு செம்பு மோதிரம் போட்டிருப்பான். என்னடா வேணா பக்கியா இல்லை என்ன ஏழையா என்னத்துக்காக இவன் போட்டிருக்கான், தங்கத்தில் மோதிரம் போண்டால் புரியுது, இவரையும் இந்த மோதிரம் போட்டிருக்காருன்னு. அது யாராவது ஒரு ஜோசியர் சொல்லியிருப்பார், யாரோ ஒரு பரிகாரமாக சொல்லியிருப்பார். அதனால் அது எல்லாமே இருக்குது. இதுக்கு அடுத்தது என்னென்னா மணி மந்திர. மந்திரம்னாக்க சொல், நம்ம இறைவனை உபாசிக்கிற ஏதோ ஒரு சொல். அது சில ஸ்லோகங்கள், சில மந்திரங்கள், அதெல்லாமே இந்த நோய் குணமாகிற இருக்குது. அதில் ஒன்று ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர பாராயணம். பெரும்பாலான நோய்கள் குணமாகணும்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மொட்டை மாடியில் போய் சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர பாராயணம் செய்தால் நோய்கள் அண்டாது. குறிப்பாக நேத்திர சம்பந்தமான வியாதி எதுவும் வராது. அது முக்கியம். அது ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர பாராயணம். இந்த சூரிய வழிபாட்டின் மூலமாக குஷ்டரோகம் போகும். அதுக்கும் சூரிய வழிபாடு. பெரிய ப நிறைய பணங்காசு வேணும், அதுக்கும் இந்த சூரிய வழிபாடு. சூரிய வழிபாட்டில் மெயினாக ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம். ராமர் ராவணனை வீழ்த்துவதற்கு முன்னதாக எந்த வழியிலையும் ராவணன் வீழ்த்த முடியாது என்று தெரிந்து சோர்வடைந்து இனிமேல் சாத்தியமே கிடையாது என்று சோர்வாகி நின்ற போது அகஸ்தியர் வந்து அவருக்கு இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர பாராயணம் செய், நிச்சயமாக நீ ராவணனை வெல்வாய் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அவர் உபதேசம் பண்ண, அது ராமனுக்கு அகஸ்தியரால் உபதேசிக்கப்பட்டது தான் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரமே. ராமாயணத்தில் இருக்குது, யுத்த காண்டத்தில். அந்த ஸ்தோத்திரத்தை அவர் பாராயணம் பண்ணி முடித்த உடனே அவருக்கு தைரியம் வந்தது. முடிவு பலசுருதியில் அது இருக்குது. அவர் ராமர் இனிமே இவனை எதிர்கொள்ளலாங்கிற தைரியம் வந்து ரதத்தின் மீது ஏறினார். அப்புறம் ராவணனை வென்றார். நம்மூரில் ஸ்கந்த சஷ்டி கவச்சம், இந்த எல்லா கவச்சங்களுமே எல்லா தெய்வங்களுக்கும் கவச்சம் இருக்கு. நீங்கள் நம்புகிற தெய்வத்தினுடைய கவச்சத்தை படிக்கலாம், இல்லைன்னா பொதுவாக எல்லாரும் படிக்கக்கூடியது ஸ்கந்த சஷ்டி கவச்சம். அதை நம்ம பாராயணம் செய்யலாம். கந்தர் அனுபூதி பாராயணம் செய்யலாம். இதுக்கு அடுத்தது இது ரெண்டும் ஒரே நேரத்தில் மூணும் அப்ளிகேட் பண்ணலாம். மணி மந்திர ஔஷதம், மணியும் அப்ளை பண்ணலாம், மந்திரத்தையும் அப்ளை பண்ணலாம். ஔஷதம் மருந்து, அது என்ன மூலிகைகளால் தயாரிக்கப்படக்கூடிய மருந்து. ஆயுர்வேத நூல்களில், சித்த வைத்திய நூல்களில் தயாரிக்கக்கூடிய பாட்டி வைத்தியம், நாட்டு வைத்தியம், இதெல்லாம் இருக்கிற மெத்தடாலஜிக்கு பேர் ஔஷதம். இப்போ நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த மெத்தட மெடிசன், அதுவும் கூட அலோபதி, ஹோமியோபதி, அலோபதி, யுனானி, நம்ம ஊரில் ஆயுர்வேதா, சித்த, எல்லா மெத்தடுலேயுமே மெடிசின்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று நிச்சயம் குணமாக்கும். அதனால் சில பேர் இது முடியல அது பண்ணுவான், அது முடியல இது பண்ணுவான், சமயத்தில் சைமல்டேனியஸ்லேயும் எல்லாத்தையும் அப்ளை பண்ணி பார்ப்போம். இதனால் நோய் நிச்சயமாக குணமாகிறத பல பேர் உணர்ந்து இருக்கிறார்கள். அதனால் மணி மந்திர ஔஷதம் அப்படிங்கிற வார்த்தையாவது நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்முடைய லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக இந்த மணி மந்திரம் ஔஷதம் மூன்றையும் பயன்படுத்த முயல்வோம்.